P மற்றும் Q ஆகியோர் ஒரு வேலையை முறையை இருபது மற்றும் நாற்பது நாட்களில் முடிப்பர். அவர்கள் இருவரும் ஒன்றாக சேர்ந்து வேலையை தொடங்கினர். சில நாட்கள் வேலை செய்த பிறகு Q என்பவர் சென்று விடுகிறார். மீதமுள்ள வேலையை P என்பவர் எட்டு நாட்களில் முடிக்கிறார் எனில் தொடங்கியதிலிருந்து எத்தனை நாட்கள் பிறகு Q வேலையை விட்டு சென்றார்? ஓகேங்களா? இப்ப மீதி வேலை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். ஓகேவா? அப்ப மீதி வேலை, ஏன்னா மீதி வேலை எவ்வளவு செஞ்சோன்னு பார்த்தாதான் செய்த வேலை எவ்வளவு கண்டுபிடிக்கும். இந்த மீதி வேலை யார் பார்க்கறாங்க? பி. அப்ப இந்த மீதி வேலை யார் பார்க்க? பி தானே. அப்ப பிங்கிறது யாரு? ஃபர்ஸ்ட். அப்ப ஃபர்ஸ்ட் நம்ம என்னது? இருபது. ஓகேவா? அப்ப தலைகீழ எழுதிக்கோங்க. அப்போ ஒன்னு பை இருபது இன்ட்டு எத்தனை நாள் பார்க்கறாரு? மீதி வேலை எட்டு நாள் தானே பார்க்கறாரு. அப்ப எட்டு நாள் பார்க்கறாரு. அவர் வந்து ஒரு வேலை இருபது நாள் பார்த்தோன்னா வேலையை முடிச்சிடாரு. என்ன பண்றாரு? மீதி வேலை எட்டு நாள் தானே பார்க்கறாரு. அப்ப பியோட மதிப்பு இருபதுனா ஒன்னு பை இருபது, அதுல எட்டு நாள். இப்ப அடிச்சாலும் வரும் இரண்டாங்க எட்டு, ஐநாங்க இருபது. அப்ப என்ன வரும்? இரண்டு பை ஐந்து. அதாவது மீதி வேலையானது ரெண்டு பை ஐந்து தான். இந்த வேலையை தான் பி வந்து செஞ்சு முடிச்சிருக்காரு. இப்ப செய்த வேலை அப்ப எவ்வளவு இருக்கும்? செய்த வேலை எவ்வளவு இருக்கும்? அஞ்சுல ரெண்டு தானே மீதி வேலை. அப்ப என்ன செய்த வேலை இருக்கும்? ஐந்துல மூணு பங்கு ரெண்டு பேருமே சேர்ந்து செஞ்சிருப்பாங்க. ஐந்துல மூணு பங்கு ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சிருப்பாங்களா? அப்ப ஏ பிளஸ் பி தானே. அப்ப ஏ பிளஸ் பி எப்படி கண்டுபிடிப்போம்? மேல ரெண்டு நம்பரையும் பெருக்கணும். இருபது இன்ட்டு நாற்பது வகுத்தல் ரெண்டையுமே கீழே கூட்டணும். கூட்டினா அறுபது. இப்ப அடிக்கலாமா? ஒரு இருபது இருபது, மூணு இருபதா அறுபது, ஒரு மூணு மூணு, ஒரு மூணு மூணு, ஒரு அஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சா நாற்பது. அப்ப ஆன்சர் வரும் எட்டு நாட்கள். அப்ப எட்டு நாட்களுக்கு பிறகுதான் Q வந்து வேலையை விட்டு சென்றிருப்பார்.